எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, எப்படியும் வாழலாம். என்னவோ ஒரு விஷயம் எது கிடைச்சாலும் அதை வச்சுட்டு ஒரு பிரமாதமாக சுவாரஸ்யமாக ஒரு சிறுகதை கொடுக்கறதுல மகா பெரிய மன்னன் சுஜாதா. இதுவும் அந்த ரகத்தை சேர்ந்த ஒரு சிறுகதை தான். ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் எப்படியும் வாழலாம். உங்களுக்கு என் வயசு எத்தனை? சரியாக சொல்ல முடியாது ஐயா. உங்கள் அப்பா அம்மா அவங்க தான் இல்லையே, பூட்டாங்களே. இருந்தாங்கன்னா விசாரித்து எத்தனை வயசுன்னு சொல்லலாம். உங்கள் சொந்த ஊர்? கோலாருக்கு பக்கத்தில் கொடுமூர்னு ஒரு கிராமம். தொழில் டாட் டாட் டாட்னு சொன்னால் பத்திரிக்கையில் போடுவாங்களா? போட மாட்டாங்களா? போட மாட்டாங்க. அப்போது இரவு ராணின்னு வச்சுக்க. என்னை பொறுத்த வரையில் பகல்லையும் நான் தான் என் ராணி. அப்படியா? என் பேரே ராணி தானே. எழுத படிக்க தெரியுமா? அதெல்லாம் நல்லா வராதுப்பா. எனக்கு வந்த ஒரே கலை அதை பற்றி தான். கொஞ்ச நேரம் கழித்து சொல்ல போகிறேனே. இருட்டினதும் என்ன சிரிக்கிற? உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இந்த பாரு, உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் எனக்கு வேணாம். உனக்குன்னு சொல்லு. இன்னைக்கு இருந்தால் உனக்கு என்ன வயசு இருக்கும்? நீ நானும் கூப்பிடு, பரவாயில்ல. என்ன நீங்கள் போங்கன்னு யாரும் கூப்பிடுறதே கிடையாதுயா. கூப்பிட்டா ஒரு மாதிரி ஆகிடும், துரு துருங்கும். வேண்டாம். சரி, உனக்கு வேற எதுவும் தெரியாதா? சின்ன பிள்ளையில போடை ஸ்கூல் ஆண்டு விழாவில் பாரதி பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஊதுவோம் ஓதுவோம்னு என்னமோ வருமே, அதான். காலை மடக்கிக்கிட்டு கையை தூக்கிக்கிட்டு சங்கு மாதிரி கையை வச்சுக்கிட்டு பக்கவாட்டில் உட்காந்துக்கிட்டு ஆடினப்போ எல்லாரும் உய் உயின்னு விசிலடிச்சாங்க. அப்போது எதுக்குன்னு புரியல, இப்போ புரியுது. என்ன புரிஞ்சுது? எனக்கு அப்போவே இடுப்பு பெருசு. அப்புறம் நடனம் ஆடலையா? அதை அப்போவே நிறுத்திட்டேன். எல்லாம் மறந்து போச்சு. அந்த பாட்டும் பழசாக போச்சு. எப்போனாச்சும் சிலானில் வைப்பாங்க, அழுகையாக வரும். ஏன்? அது வரைக்கும் நான் பூ கணக்காக இருந்தேன். அப்புறம்தான் எல்லாமே தப்பாக போச்சு. அப்போ நீ இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு வறுமை தான் காரணம்னு சொல்லலாமா? இல்லை. உங்கள் அப்பா அம்மா இருந்து போய் ஆதரவு இல்லாமல் இல்லாததால? அதுவும் இல்லையா. அவங்க இருந்து போனதே போன வருஷம் தானே. பின்ன என்ன காரணம்? காரணம்னு ஒன்று இருக்கணுமா என்ன? அப்படித்தான்.
அப்படி பார்க்க போனால் என் திமிர் தான் காரணம்னு சொல்லலாம். திமிரா? ஆமாம், திமிர் தான். அந்த ஆளை பார்த்து சிரிச்சிருக்க வேணாமில்ல. எந்த ஆள்? ஏதோ ஆள். இப்போ அவன் பேர் கூட மறந்து போச்சு. அப்போது கிணத்தாண்டா வந்து சாது கணக்காக பார்ப்பான், கோயிலுக்கு விசுவாசமாக வருவான், ஏதோ காதல் மாதிரின்னு வச்சுக்கயேன். அதுக்கு உங்கள் அப்பா அம்மா எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? ஒன்றும் இல்லை. கல்யாணம் செஞ்சுக்கிறதா சத்தியம் பண்ணினானா? அதுவும் இல்லையா. கல்யாணம் பண்ணிக்கிறதா கூட்டிக்கிட்டு போகிறதா அப்படின்னு தான் இருந்தான். நான் தான் அதுக்குள்ளே வேற ஆளை பார்த்துட்டேன். ரைஸ் மில் வச்சுருந்தான், கழுத்தில் புலிநகம் போட்டுக்கிட்டு சங்கிலி தொங்க விட்டுருந்தான், டூரிங் கொட்டை வச்சுருந்தான். அங்கே அழைச்சிக்கிட்டு போய் பச்சையாக ரூம் இருக்குமே பாரு, அங்கே தீ பக்கெட்டு பக்கத்தில் உட்காத்தி வச்சுடுவான், சோடா வாங்கி கொடுப்பான். வயக்காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் நிலா வெளிச்சத்தில் ரீல் போட்டு காட்டினதுக்கெல்லாம் மாத்தா நோட்டு கொடுப்பான். அந்த மனிதனோட சிரமம் எதுவும் ஸ்நேகம் வச்சுக்க விருப்பம் இல்லையா உனக்கு? இல்லையே. அவன் பொண்டாட்டி வந்து சத்தமாக அழுதுது. ஜாக்கெட்லேருந்து தாலியை எடுத்து காட்டி, என்னை காப்பாத்திரி, என் புருஷன்கிட்ட இருந்துன்னு பிரிச்சுடாத்திரி, சக்காலத்தி மாதிரி பேசலை, என்னடா இதுன்னு ஆயிடுச்சு எனக்கு. நம்மால் ஒரு குடும்பம் நாசமாவது வேண்டாம். கோரலாவில் ட்ராமா போட்டாங்க, அதில் பார்த்து எடுத்துக்கிறியான்னு நடராஜன் ஒரு ஆள் கேட்டார். கதை வசனம் எல்லாம் பொம்பாடாக எழுதுவார் அவர். என்னை வச்சு பாட்டு எழுதி ஹார்மோனியத்தில் கொய் கொயின்னு பாடி காட்டினார். ஜார்ஜெட்டில் சேலை எடுத்து கொடுத்து ரொம்ப முறையாக தான் வச்சுக்கிட்டு இருந்தார். ஊர் ஊராக போய் நாடகம் போட்டோம். எனக்கு வில்லி பார்த்து தான் கொடுப்பாங்க, வச்சனம் அவ்வளோவா பேச வராதுன்னுட்டு குலுக்கி ஒரு ஆட்டம் காட்டுவேன், விசில் அடிப்பாங்க. நடராஜ் என்பவரோடு நீ ஒரு சிற வாழ்க்கை அமைச்சிக்கலையா? அதுக்குள்ளே தான் அந்த ஆள் பூட்டார. எங்கே செத்து போயிட்டாரு ஆஸ்பத்திரியில் 2 நாள் மயக்கமாக இருந்துட்டு. வருத்தப்பட்டியா? வருத்தப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளே வீரராகவன்னு ஒரு எண்ணெய் மண்டிக்காரர் வந்துட்டார். எப்போ பெங்களூர் வந்த? பத்தியா உனக்கே கசப்பாக இருக்கு இல்லை? அப்படி இல்லை, நீ இந்த வாழ்க்கைக்கு வந்த காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்க. அதான் சொன்னேனே, திமிரு தான். பேசாமல் மாமனையும் மச்சானையும் கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வருஷத்துக்கு 8 பெத்து போட்டிருக்கலாம். அப்படி செய்யலை. ஏதோ தப்புயா என்கிட்ட. புத்தி ஒரு நிலையாக இருக்காது. ஒரு ஹோட்டலுக்கு போனால் 4 பேர் பார்க்குறாங்களேன்னு ஃபேமிலி ரூம்குள்ளே நுழைய மாட்டேன். பார்க்கட்டுமேனு முன்னால் தான் தனியாக காபி சாப்பிடுவேன். ஆம்பளைங்கள்லாம் பார்க்குறப்போ எனக்கு சிரிப்பாக தான் வரும். என்கிட்ட அசட்டத்தனமாக என்னமோ குடித்த மாடு மாதிரி வழியாதவங்களே இல்லை. இப்போ நீ வந்திருக்க இல்லை, என்ன பேப்பரு? குங்குமம் பேசுகிறதா? இல்லை, இதயம். இப்போ உன்னை பேனாவை தூக்கி எறிஞ்சிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு சட்டையை கரெக்டாக வைக்கட்டுமா? வேண்டாம், என் கேள்விக்கு பதில் சொன்னால் போதும். கல்யாணம் ஆயிடுச்சையா உனக்கு? பேட்டி உன்னை பற்றியது. கல்யாணம் ஆனவங்க தான் ரொம்ப பேர் வராங்க. அது ஏன்யா? பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிறது தானே எங்கிட்டையும் இருக்குது. அது என்னன்னே புரியல. வரவங்களுக்கு கூட பேசுவியா? நான் ஏன் பேசணும், அவங்களே பேசுவாங்க. பெரும்பாலும் குடிச்சிருப்பாங்க, தொர தொரன்னு அவங்க வாழ்க்கையே வாந்தி எடுத்துருவானுங்க. உன்னை பற்றி யாரும் கேட்டது இல்லையா? கேட்பாங்க. இப்போ நீ கேட்ட பாரு, அந்த மாதிரி ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு சில பேர் கேட்பாங்க. பெரும்பாலும் சின்ன பசங்க, என் தம்பி கணக்காக வராங்களே, தாடி வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுங்க, அவங்க தான் கேட்பானுங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு கதி சொல்லுவேன். தங்கச்சியை படிக்க வைப்பேன், எங்கள் அப்பாவுக்கு கால் விளங்காது, அல்லாங்காட்டி அம்மாளுக்கு கண்ணும் ரெண்டும் குருடு அப்படின்னா நீ எங்கிட்ட சொல்கிறது கூட கதை தானா? சேச்சே, இது பேப்பரில் போடுறதாச்சே, பேப்பரில் போய் சொல்லுவாங்களா? ஏய்யா ஃபோட்டோ உண்டா? போட்டால் போச்சு. ஃபோட்டோவை பார்த்து ஒரு பணக்காரன் தியாகி என்னை முழுசாக கல்யாணம் பண்ணிக்க வந்துடலாமில்ல. விலாசம் போடுவியா? விலாசம் வேண்டுவோர் எழுதுவோம் என்று போடலாம். அப்படி போடாத, நிறைய பேர் எழுதுவாங்க வேற விஷயம்னு. ஆமாம், நீ என்ன பேரில் எழுதுறதா சொன்ன? சுஜாதா. சுஜாதாவா? அட, நான் படிச்சிருக்கேன்யா, பொம்பாடா இருக்கும், எல்லாத்துலேயும் எழுதுவ போல இருக்குது. அது என்னது? நடுப்பகல் ரத்தமா? பொம்பாடு கதையாது. மத்தியானம் முழுக்க வேலை சொல்லி எதுவும் கிடையாதா? லாட்ஜிலேயே அறுத்துக்கிட்டு சும்மா நாச்சும் உட்காந்துருக்கிறது. அந்த சமயத்தில் குமுதம், குங்குமம், ராணி, இதயம், சாவி, விகடன், கதிர் எல்லாம் விடாமல் தொடர் கதையும் படிப்பேன். எல்லா தொடர் கதையும் எனக்கு பிடிக்கும். அதில் வரவங்க கஷ்டப்பட்டால் எனக்கு பெஜாராக இருக்கும், சிரித்தா சந்தோஷமாக இருக்கும், எனக்கு பொம்பாடாகவும் இருக்கும். நிறைய பத்திரிக்கைங்க இருக்குது இல்லை, கொஞ்சம் பாபு யார், விமலா யார், ரங்கா யாருன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் பரவாயில்ல, அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
தொடக்கத்தில் வரவங்க அத்தனை பேரும் எனக்கு சிநேகம். மத்தியானம் சிநேகிதங்க, வார வாரம் திரும்பி வர சிநேகிதங்க. அதுபோல் ராத்திரியும் சிநேகிதம் உண்டு. அவங்களும் சில பேர் வார வாரம் வருவாங்க. எனக்கு கதி சொல்லுவாங்க. அந்த கதிகள்லாம் வேற மாதிரியாக இருக்கும். உனக்கு இந்த தொழில் இஷ்டமா? வேற தொழில் ஒன்றும் தெரியாதையா எனக்கு. கற்றுக்கலாமே, எதுக்கு இப்படி கேட்டால் இது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது தெரியுமா உனக்கு? லாட்ஜுக்காரரு சும்மா சொல்லக்கூடாது, நல்லவர், காசில் குறை வைக்க மாட்டார். செவ்வாய்க்கிழமை எண்ணெய் சீக்கா தருவார். அப்பப்போ அமிதாப் பச்சன் படம் பார்த்துட்டு வரணும்னா பேட்டா தருவார். இந்த பாருமா, நாமெல்லாம் ஒரு குடும்பம் போல், எல்லோரும் எனக்கு சமந்தான். இப்போ சாவித்திரி எடுத்துக்கங்க, குழந்தை உண்டாயிடுச்சு, சரியாக பார்க்காம லேட் ஆயிடுச்சு, டாக்டர் அங்கே ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டாங்க. என்ன பண்ணார் முதலாளி? துரத்தி விட்டாரா? சாவித்திரிம்மா, நீ பெற்று பொழைச்சி உடம்பு தேர்த்திக்கிட்டு வர வரைக்கும் வேலை செய்ய வேண்டாம், நான் ஆஸ்பத்திரி செலவு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரியா. தாராளமான மனுஷன். குழந்தை பிறந்ததா? பொண்ணு லாட்ஜில் தான் வளருது. சாவித்திரி வேலைக்கு திரும்பிடுச்சுல. லாட்ஜில்லையா? இங்கேயா? ஆமாம், எங்கள் எல்லாருக்கும் குழந்தை தாயா அது. அப்பா யாருன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் அப்பா. நல்லா குழு குழுன்னு இருக்குயா, பார்க்குறியா? இப்போ வேண்டாம். பட் ராத்திரி வேலையில் குழந்தைய ஒன்றும் பிரமாதம் இல்லை. சாவித்திரி வர வரைக்கும் 5-10 நிமிஷம் நாங்கள் யாராவது பார்த்துப்போம். பெரும்பாலும் 7 மணிக்கு வசதியாக தூங்கி போடும். அப்பப்போ எந்திரிச்சு அழுதா கொஞ்சம் உச்சி உச்சின்னு அடங்கி போடும். இல்லை ஒரு ஸ்பூனு பிராந்தி கொடுத்துருவோம், பம்பர கணக்காக உறங்கிடும். அவசரத்துக்கு கட்டில் அடியிலேயே போட்டுருவா, சத்தமே வராது. ஏன்யா பேசாமல் இருக்க? இதில் ஒரு தமாஷு பாரு, போன மாதம்தான் நடந்தது. ஒரு ஆள் ஸ்டேஷன்லேருந்து நேராக பொட்டி படுக்கையோடு இங்கே வந்திருக்கான். என்னவோ அவனுக்கு தலை போகிற அவசரம், ரூமில் தங்கிட்டு பொட்டியை வச்சுட்டு தலைவாரிக்கிட்டு வரமாட்டானா. நேராக இங்கே தான் தகர பொட்டியோட மலாய் செருப்புமா வந்து சேர்ந்தான். சாவித்திரி தான் போயிருந்தா. குழந்தைய கட்டில் கடியில் படுக்க வச்சிருக்கா. பாதியிலே என்ன ஆயிடுச்சு, குழந்தை முழிச்சுக்கிட்டு பெருசாக அழ ஆரம்பிச்சுடுது. அந்த ஆள் ஒரே அடியாக பயந்துக்கிட்டு படக்குன்னு எந்திரிச்சு ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். என்னடா அது, இப்போ தானே ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே குழந்தையான்னு ஆயிடுச்சோ என்னவோ. ஒத்த கால் செருப்பை போட்டுக்காமலே ஓடி போயிட்டான். எப்படி தமாசு? இல்லை ஒருவேளை அவன் குழந்தை ஞாபகம் வந்துருச்சோ என்னவோ.
இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்க? அதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரிப்பா, கணக்கு எதுவும் இல்லையே. உங்களுக்குள்ள போட்டி உண்டா? சேச்சே, இருக்கிறவங்களுக்கு ஆள் பத்தலை, கூட ஆள் போடுங்கன்னா முதலாளிக்கிட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல வரவங்க எப்படி இங்கே வர முடியும்? நம்ம ஆளுங்க அங்கங்கே சினிமா கோட்டையாண்ட, ஹோட்டலாண்ட, அப்புறம் அந்த காபரே முடிச்சுட்டு வெளியே வராங்களே, எல்லாத்துலேயும் ரோந்து சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. ஒரு ஆளை பார்த்தா கஸ்டமரா இல்லையான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி இங்கே கூட்டியாந்துருவாங்க. உள்ற அனுப்புறதுக்கு முன்னாடியே கமிஷன் வாங்கிடுவாங்க. அடுத்த ஆளை கூட்ட போயிடுவாங்க. உங்களை மாதிரி எத்தனை பேர் இந்த ஊரில் இருக்காங்க? 10,000 பொண்ணுங்க இருக்கோம்னு ஒரு முறை இன்ஸ்பெக்டர் அம்மா சொன்னாங்க. அட, சொல்ல மறந்துட போகிறேன். தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முந்தி ஒரு பையன் என்கிட்ட வந்தான். யா, சின்ன பையன்தான் அவன். அப்படியா? அவனுக்கு புத்தி சொன்னையான்னு கேட்குற. அதான் இல்லை, போய் பண்ணிக்கடான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னாச்சு? அது டமாசு கதை. இந்த பாரு, இந்த மாலை அவன் தான் கொடுத்தது. எவ்வளோ இருக்கும்? அவன் என்ன ஆனா சொல்கிறேன், கொஞ்சம் இரு, ஆள் வந்திருக்கு, சித்த நேரத்துக்கு தொடரும்னு போட்டு வை, போயிட்டு வந்து சொல்கிறேன். என்ன அதுக்குள்ளார வந்துட்ட? அந்த ஆள் சரசா தான் வேணும்னா என்கேஜாக இருக்குது, காத்திருக்கான். என்ன ஒரு மாதிரி ஆயிட்ட? அதிர்ச்சி. நீ உள்ளார வரப்போ கொஞ்சம் நொன்றதை பார்த்தேன், காலில் என்ன? அதுவா, ஒரு முறை ரைடும் போது கூரை மேலே எகிரி குதிச்சு ஓடினேன்னா அப்போ மடங்கிக்கிடுச்சு, இன்னும் சரியாகல, புத்தூர் வைத்தியம் பார்க்கணுமா? ரைடா? ஆமாம், அப்பப்போ மாமூலாக போலீஸு பொழுப்பான வண்டியில் ரேடியோலாம் வச்சுக்கிட்டு வருங்க. பெரும்பாலும் முன்னாடியே தகவல் வந்துடும். சில நாள் தெரியாமல் போய் மாட்டிக்குவோம். வர சமயம் பார்த்து பையன் மணி அடிப்பான். போட்டது போட்டபடி பாதியில் எந்திரிச்சு எகிரி குதிச்சு மொட்டை மாடிக்கு ஓடிடுவோம். எப்பாவது அகப்பட்டிருக்கியா? ஓ, எத்தனையோ வாட்டி. அகப்பட்ட அடிப்பாங்களா? சேச்சே, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாதியா, அடிக்கெல்லாம் மாட்டாங்க. தமாஷா பேசிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, காலையில் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. மேஜிஸ்ட்ரேட்டும் தங்கமான மனுஷன். என்ன ராணி திரும்பி வந்துட்டியான்னு விசாரிப்பார். வக்கீலுக்கு தண்டம் அழுதா ஃபைனோடு விட்டுடுவாங்க. முதலாளி தான் கட்டி திரும்பி அழைச்சிட்டு வந்துடுவார். பின்ன ஏன் போலீஸ்க்கு பயந்து ஓடணும்? 2-3 நாள் வருமானம் போகுது இல்லை.
ஏதோ ஒரு பையனை பற்றி சொல்ல வந்தியே. ஆ பாத்தியா, மறந்தே போட்டேன். ஒரு நாள் ராத்திரி என்னாச்சு, மணி 8:30 இருக்கும். இந்த ஆள் வரான், திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு. ஆள் புதுசு, 17-18 வயசு தான் இருக்கும். சட்டை கால் சராயெல்லாம் ஒழுங்காக மாட்டிக்கிட்டு இருக்கான். நாங்கள் 4-5 பேர் வரிசையாக நிற்கிறோம், பேசாமல் நிற்கிறான். என்ன தம்பி சீக்கிரம் சொல்லு, எங்களுக்கு வேறு வேலை இருக்குதுன்னு சொன்னோம். நிமிர்ந்து ஒரு தபா கூட பார்க்க மாட்டானா. என்னத்துக்கு வந்தேன்னு கேட்குறேன், எதுக்கு வந்தேன்னு கேட்குறேன், அவனும் கேட்குறான். தமாசு பாரு, இன்னும் கேளு, பொம்பாடாக இருக்கும், சொல்லித்தரவான்னு கேட்குறேன். சின்ன பையன் கையில் மோதிரம், பையில் நோட்டுக்கு தெரியுது. எத்தனை காசு வச்சுருக்கேன்னு சும்மானா கேட்டு பார்த்தேன். நோட்டை எடுத்து காட்டுறான். அம்மாடின்னு ஆயிடுச்சு. எத்தனை காசு? அம்மாடின்னு ஆயிடுச்சு. எண்ணிக்கிட்டே இருக்கான். எல்லாம் பச்சை நோட்டு. அச்சடிக்கிறியான்னு கேட்டேன். சரசு, சாவித்ரி, ராசம்மா 3 பேரும் உஷாராயிட்டானுங்க. என்ன வலை போட்டாளுவ, சாலாக்கு பண்ணுறாளுவ, உதட்ட கடிக்கிறா, உச்சுங்கிறா, மார்புடவைய பறக்குது. ரங்கம்மா படக்குன்னு போய் சட்டை டயர் மாற்றிக்கின்னு வந்துடுச்சு. அந்த பையன் யாரையும் பார்க்கல. யாராவது ஒருத்தர் சொல்லுப்பா சீக்கிரம்னா. திடீர்னு என்னை பார்த்து நீ வான்னா. மற்றவங்க மூஞ்சியை பார்க்கணுமே. நான் அவனை கூட்டிக்கிட்டு 2ஆம் நம்பர் ரூமில், அதான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், அங்கே இட்டாந்தேன். அவன் உள்ற வந்து படுக்கை மேலே உட்காந்துக்கிட்டான். நான் கதவை சாத்திக்கிட்டு தலையை முடிச்சுக்கிட்டு வளையல இறுக்கிக்கிட்டு மேலாக்க உதறி பக்கத்தில் போட்டுட்டு அவன் பக்கத்தில் போய் உட்காந்தேன். முகத்தை திருப்பினேன். பொட்டை மாதிரி அழுதுகிட்டு இருக்கான். என்னயா ஏதாவது துக்கமான்னு கேட்டேன். அழுதுகிட்டே இருக்கான். எதுனாச்சும் சாப்பிட்றியா? பையனை அனுப்பி அரை புட்டி பீட்டர் ஸ்காட்டு வாங்கி வருவான்னு கேட்டேன். வேணாம்னா. பின்ன என்னதான் வேணும் சும்மா சொல்ல, ஒன்றும் வேணாங்கிறான். இந்த பாரு, இங்கே சும்மா ஒன்றும் வராதுன்னு உடனே தன் பையில் உள்ள அத்தனை பணத்தையும் என் கையில் இந்தா வச்சுக்கன்னு கொடுத்துட்டான். எனக்கு பயமாயிடுச்சு. என்ன ஏன்னு, எனக்கு உயிர் வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா. எனக்கு இஷ்டம்னு, எனக்கு சாவணும், ஏதாவது வழி சொல்லுன்னா. இதில் என்னையா கஷ்டம்? வெங்கடாதிரி எக்ஸ்பிரஸுக்கு போய் அதில் தலை கொடு, நேராக மோட்சம்தான். தமாசுக்கு சொன்னேன். அவன் நிஜங்காட்டின்னு அந்த எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு வருதுங்கிறான். அப்புறம் கொஞ்ச நேரம் சும்மா தன் கையே பார்த்துக்கிட்டு நான் வரேன்னு போயிட்டான். என்னை தொடக்கூட இல்லை. பணம் 500 ரூபா என்ன இருந்துச்சு. முதலாளிக்கு மூக்கில் வேர்த்து வந்து வாங்கிக்கிட்டு போட்டார்.
அவன் ஏன் சாக விரும்பினான்னு நீ கேட்கவே இல்லையா? அத்தையா நான் கேட்கணும்? அவனுக்கு என்ன துக்கமோ என்ன தாழாமையோ அதெல்லாம் கஸ்டமர்கிட்ட நான் வச்சுக்கிறது இல்லை. அவனை பற்றி அப்புறம் எதுவும் தெரியாதா? ஒரு முறை சூப்பர் கொட்டையில் சிவாஜி படம் பார்க்க போயிட்டு இருந்தபோது எய்தா மாதிரி மோளம் அடிச்சுக்கிட்டு கூட்டமாக வருது. என்னடான்னு ஒதுங்கி பார்த்தா அசப்பில் இந்த ஆள் மாதிரி தான் இருக்கான். சவ உருவலமா? இல்லை, கல்யாணம். வடக்கத்திக்காரன் போல் சேட்டு கணக்காக குதிரை மேலே தலை கும்பாச்சி வச்சுக்கிட்டு உட்காந்துன்னு போகிறான். கல்யாணம் தான் அது. ஏன்னா உயிர் இருந்தது. என்ன சிரிக்கிற? Thanks, உன் டயத்தை ரொம்ப எடுத்துக்கிட்டேன். எனக்கு டைமே கிடையாதுயா, நான் வரட்டுமா? இரு. என்ன இத்தனை நேரம் என்னையே இத்தனை கேள்வி கேட்டியே, நான் உன்னை கேட்க வேண்டாமா? கேளு தாராளமா. நான் சொன்னதெல்லாம் எழுத போறியா? ஆமாம், அப்படியே மாற்றாம. அதுக்கு பணம் கொடுப்பாங்களா? ஆமாம், அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு கொடுத்துட்றதா தான் உத்தேசம். நான் அதுக்கு சொல்ல வரலையா, நீ நானும் ஒன்றுன்னு சொல்ல வந்தேன். உனக்கு ஒரு திறமை இருக்குது, எழுதுகிற திறமை, அதை உபோகிக்கிற, காசு வாங்குற. என் திறமை இது ஒன்று தான், நான் அதை காட்டி காசு வாங்குறேன். என்ன சொல்கிற? அப்படி பார்த்தா எல்லா உத்தியோகத்துக்கும் இது பொருந்தும் இல்லையா? இப்போ இந்த போட்டி பண்ணிய இதுக்கு ஏதாவது பலன் உண்டா? போட்டி இல்லை, பேட்டி. சரி, பேட்டி. நான் இந்த பேட்டிக்கு வந்த காரணம் வேற, அதனோட பர்பஸே வேற. உன் சின்ன வயசில் நடந்த நிகழ்ச்சிகளில் எங்கேயோ அதுக்கு காரணம் பொதிஞ்சிருக்கு. பொதிஞ்சிருக்குன்னா மறைஞ்சிருக்கு. என்ன காரணம்? நீ ஏன் இந்த தொழிலுக்கு வந்தான்னு? காசு சம்பாதிக்க. நான் அந்த அர்த்தத்தில் கேட்கல ராணி. ஆல்ரைட், நீ தான் இந்த தர்க்கத்தை ஆரம்பித்து கொடுத்த. உன்னை கேட்குறேன், நீ பண்ணுறது தப்பான காரியம்னு உனக்கு எப்போ தோணுதா? தப்பா? எனக்கு புரியலையே. பாவம்னு புரியுதா? இப்போ நான் செய்கிறது பாவங்கிறிய, அப்போ என்னை தேடி வரவங்க செய்கிறது தேடி வரும்படியான சூழ்நிலையை ஏன் உருவ? ராணி, எனக்கு இது சரியா உனக்கு புரியும்படியா கேட்க தெரியல. இந்த பாரு, வாழறதுக்கு எத்தனையோ வழி இருக்குல்ல. உன்ன மாதிரி பெண்கள் இப்பெல்லாம் எத்தனையோ நவீனமான காரியங்களை பண்ணுறாங்க. ஏரோப்ளேன் கூட ஓட்டுறாங்க, கம்ப்யூட்டர்னு ஒன்று இருக்குது, அது எல்லா கணக்கும் போடும், அதையெல்லாம் இயக்குறாங்க. ஆ அடியாத்த, நீ விற்கிறதுக்காக சொல்லலை ராணி. இப்போது உன்னை ரெய்டு பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே போலீஸ் ஆஃபீஸரு, அவங்க கூட பொண்ணு தான். நீ என்னங்கிற எனக்கு புரியலையே. ராணி, ஒழுங்காக வாழறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறப்போ உலகத்தில் மிக புராதனமான தீமை இந்த ப்ராஸ்டிடியூஷன். இதில் போய் மாட்டிக்கிட்டு எனக்கு இதாயா தெரியும், வேற எதுவும் தெரியாதே. நான் காதல் பண்ணி பார்த்தேன், ட்ராமா ஆடி பார்த்தேன், எங்கே பார்த்தாலும் போட்டி. இங்கேயும் எனக்கு சரிப்படலை, எங்கேயும் எனக்கு சரிப்படலை, இங்கேயும் போட்டி தான். ஆனால் டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நீ என்ன செய்யணுன்ற, இதெல்லாம் விட்டுட்டு வேறு ஏதாவது கௌரவத்தையா தொழில் செய்யணுங்கிறியா? ஆமாம், எனக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏற்பாடு செய்து தெரியா? அதுக்குன்னு சில மறுவாழ்வு ஸ்தாபனங்கள் எல்லாம் இருக்குது. மறுவாழ்வா? பாரியா, அதையும் நான் பார்த்துட்டேன். 6 மாதம் அங்கேயும் இருந்துட்டு வந்திருக்கேன்யா. சுவர் எத்தனை அடி ஒசரம் தெரியுமா? 10 அடி. உள்ள தைய ஊசியை கொடுத்து கிழிஞ்ச துணியே திருப்பி திருப்பி தைக்க சொல்லுவானுங்க. அரை வயிற்றுக்கு சோறு. ஏஜென்ட்டுகளுக்கும் அட்டெண்டர்களுக்கும் கமிஷன் கொடுத்த காசை அங்கேயே பாதி சாப்பிட்டுட்டு யாராவது பெரிய மனுஷங்க வரப்போ மட்டும் புதுசாக துணி கொடுத்து உடுத்துக்க சொல்லி ரொம்ப பித்தலாட்டம் ஐயா. அப்புறம் அதில் நடக்கிற வேற ஒரு கூத்து சொல்லட்டுமா? எழுதுவியா? வேண்டாம். மறுவாழ்வு மறுவாழ்வுன்றிய என்னயா அது? இந்த பார் ராணி, நீ இந்த பேட்டியுடைய ஆரம்பத்திலேயே சொன்னது ஞாபகம் இருக்கா? நீ இந்த தொழிலுக்கு வந்தது காரணம் ஏழ்மை இல்லைன்னு. இப்பவும் சொல்கிறேன்யா, திமிரு தான் காரணம்னு. காரணம் அது இல்லை, சூழ்நிலை தான். சூழ்நிலை இந்த பாவத்தை அனுமதிக்கிற நம்ம சட்டங்களுக்குள்ளே இருக்கிற ஏராளமான ஓட்டைகள். உன்னை ரெய்டு பண்ணி பிடிச்சா எப்படியோ 3ஆவது நாள் திரும்பி வந்து வேலைக்கு சேர்ந்துடுற. சட்டம் போதாது. இதனால தான் கம்யூனிஸ்ட் நாட்டுகளில் ப்ராஸ்டியூஷனே கிடையாது தெரியுமா? அது என்ன மிஷினு? சரிதான், நான் வரட்டுமா? இரியா, ஒரு சின்ன விஷயம் பாக்கிக்குது, சொல்லு. இது வரைக்கும் மறுவாழ்வு அது இதுன்னு பெருசாக பேசுறியே, பிரமாதம். என்னை கல்யாணம் பண்ணிக்குவியா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே. இப்போ கல்யாணம் ஆகலைன்னு வச்சுப்போம். ஏன் பேசாமல் இருக்க? பதில் சொல்ல தெரியல. அப்போ என்னை பற்றி பத்திரிகையில் எழுத போகிறல்ல, இதையும் எழுது. மகாஜனங்களே, ஆமாம் நான் செய்கிறது பாவம்தான், தப்பு தான், இவரே சொல்லிட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் நான் வளர்ந்த சூழ்நிலைன்னுட்டு, ஏதோ சந்தர்ப்ப வசத்தால் நான் இந்த தொழிலில் வந்து மாட்டிக்கிட்டேன்னு. என்ன இதிலிருந்து விடுவிச்சு கூட்டிகிட்டு போக உங்களில் என் கதையை படிக்கிறவங்களை யாராவது என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு சமூகத்தில் அது என்ன, அது என்ன வார்த்தை, அந்தஸ்து அது கொடுக்கறதா இருக்கீங்களா? பெங்களூரில் கிக்பேட்டை விஜயலட்சுமி கொட்டையாண்டை வந்து பக்கத்தில் சந்து, அதில் நுழைஞ்சு செட்டுக்கு மாடியில் இருக்குது லாட்ஜு. அங்கே வந்து யாரை வேணாலும் ராணின்னு கேட்டால் போதும், உடனே என்னை கூப்பிட்டுடுவாங்க. பகல் வேளையில் வாங்க, சாயந்தரம் 5:30 மணிக்கு மேலே கொஞ்சம் பிஸியாக இருப்பேன், வாங்க, நான் காத்துக்கிட்டு இருப்பேன். மறுவாழ்வு தாங்க. இதை இப்படியே போடுயா. சரி, மறுவாழ்வு என்ன ஒரு கதை தலைப்பு, அதை வச்சுட்டு என்னெல்லாமோ ஆங்கிளில் எத்தெல்லாம் அதை அனலைஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் சும்மா அழகாக சுவாரஸ்யமாக கதையாக கொடுத்து கடைசியில் இத்தையும் போடியா மறுவாழ்வு சும்மா பேசின்னு இருக்கிய அப்படிங்கிறது அது உள்ள உண்மை எல்லாம் வெளிப்படை. அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம யூஸ்வலாக அவாய்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் வச்சுட்டு அதே சமயத்தில் விரசமும் இல்லாமல் நம்மளை யோசிக்கும்படியாக சிந்திக்கும்படியாக ஒரு பிரமாதமான கதையாக கொடுத்துருக்காருன்னா எனக்கு இது படுறது. வந்த புதுசில் இதுவும் ரொம்ப பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற கதை தான் மறுவாழ்வு. வழக்கம் போல் இதை நீங்கள் நிச்சயமாக நல்லா ரசித்து கேட்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.